வணக்கம். பங்களாதேஷில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்துக்களுக்காக அங்கு நடக்கும் அவல நிலைகள், இந்துக்கள் கொல்லப்படுவதையும் கண்டித்தும், தற்பொழுது அங்கு நிலவி வரும் இந்துக்களின் கொலையை கண்டித்தும் அனைத்து மாவட்டங்களிலும், பாரதத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் இந்த போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்து விட்டார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும் இந்துக்களுக்காக போராடுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. ஏன் தமிழகத்தில் இந்துக்களுக்கு யாரும் குரல் கொடுக்க கூடாதா? ஏன் தமிழகத்தில் இந்துக்கள் யாருமே இல்லையா? ஏன் இந்த அரசாங்கத்திற்கு இந்துக்களுக்காக போராடுவதற்கு தடை? இதுவே இதே தமிழகத்தில் இஸ்ரேலுடன் போராடி கொண்டிருக்கும் நமது முஸ்லிம் சகோதரர்களுக்காக இங்கு போராட்டம் நடத்தினார்கள், வால் போஸ்டர்கள் அடித்தார்கள். மற்ற நாடுகளில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குமே ஆனால் இங்கு போராட அனுமதிக்கிறார்கள். ஆனால் பங்களாதேஷில் நமது இந்துக்கள் கொல்லப்படுகிறார்கள், நமது இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவர்கள் இந்து முறைப்படி வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு வரி கட்ட வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இப்படி இருக்கும் அந்த அவல நிலை ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இருபத்தி மூணு சதவீதமாக இருந்த இந்துக்கள் பங்களாதேஷில் தற்பொழுது எட்டு சதவீதம் மட்டுமே இருக்கின்றார்கள். அவர்களுக்காக நாம் இந்துக்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை, கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கும் பட்சத்தில் தமிழக அரசு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரையும் கைது செய்து அடைத்துள்ளது. அதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மதிப்பிற்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை கைது செய்து இந்த மண்டபத்தில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்துக்களே இருக்கக்கூடாது என்று இந்த திமுக அரசாங்கம் நினைக்கின்றதா? இந்துக்கள் அனைத்து குரல்களையும் நசுக்க வேண்டும் என்று நினைக்கின்றதா என்பது தெரியவில்லை. ஆனால் விழித்துக் கொள்வார்கள், கண்டிப்பாக தமிழக இந்துக்கள் விழிப்பார்கள், விழித்து விடுவார்கள் என்பது நிச்சயம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒலிக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். மதிப்பிற்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஏதோ தவறு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவை என்றால் இந்துக்கள் ஓட்டிற்காக பயன்படுத்துவீர்கள். ஆனால் இந்துக்கள் தன்னுடைய உரிமையை, தனக்கு என்ன தேவை என்பதை போராடி எடுப்பதற்கு நீங்கள் தடையாக இருப்பீர்களா என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். இந்த போராட்டம் தடை செய்வதும் இந்துக்கள் குரல் வலையை நீங்கள் நசுக்குவதும் சரியில்லை. தமிழகத்தில் அனைவரும் இந்துக்கள் பெரும்பான்மையாகத்தான் இருக்கின்றார்கள். மாறிவிடுவார்கள். மாறிவிட்ட போது நீங்கள் ஆட்சி கட்டிலில் இருக்க மாட்டீர்கள் என்பதை நான் தற்பொழுது உறுதிபட கூறுகின்றேன். நீங்களே இதற்கு ஒரு விடிவெள்ளியாக இருப்பீர்கள் திமுகவின் அழிவிற்கு என்பதை உங்கள் கையில் விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.